சங்க காலத்திற்கும் முந்தைய பழந்தமிழரின் பண்பாட்டு சிறப்புகளை பறைசாற்றும் தொல்பொருட்கள் கிடைத்த அழகன்குளம் அமைந்துள்ள மாவட்டம். இங்கு கிடைத்த அரிட்டைன் ரவுலட்டட் பானையோடுகள் ரோம், இத்தாலியுடன் தமிழர்கள் கொண்டிருந்த வாணிக தொடர்புகளுக்கு சான்றுகளாக உள்ளன. கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பதை இந்தியாவுக்கு காட்டிய அருந்தமிழிலும் அறிவியல் தமிழிலும் சிறந்து விளங்கிய குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்த ஐயா APJ Abdul Kalam அவர்களை நாட்டுக்களித்த மாவட்டம் ராமநாதபுரம். வறட்சியால் வாடிய ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் தாகம் தீர்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள 5 நகராட்சிகள், 11 பேரூராட்சிகள், 18 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 3163 ஊரக குடியிருப்புகளில் வசிக்கும் 16 லட்சம் மக்கள் பயனடைகின்றனர். வரலாற்றில் தனக்கென தனியிடம் பிடித்துக் கொண்ட இம்மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள பெரியாரின் கொள்கை தொண்டராம், அண்ணாவின் அருமை தம்பியாம், முத்தமிழறிஞரின் அடிச்சுவட்டில் எல்லாருக்கும் எல்லாம் எனும் நிலையை எய்திட அயராமல் உழைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பேருவகை கொள்கிறது இம்மண். ஆட்சியேற்ற நாள் முதல் 4 ஆண்டுகளாய் திராவிட மாடல் அரசின் நாயகராம் நம் முதலமைச்சர் தீட்டி செயல்படுத்தும் திட்டங்களால் ஏனைய மாவட்டங்களைப் போல் நம் மாவட்டமும் எண்ணற்ற பயன்களை பெற்றுள்ளன. மகளிரின் உழைப்பை அங்கீகரிக்கும் கலைஞரின் மகளிர் உரிமை திட்டத்தில் 2,36,100 இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000. பசியின்றி குழந்தைகள் பயில முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் 1120 பள்ளிகளில் உள்ள 50,058 குழந்தைகள் பயனடைகின்றனர். உயர்கல்விக்கு ஏணியான புதுமை பெண் திட்டத்தில் 7,825 மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000. தமிழ் புதல்வன் திட்டத்தில் 5,670 மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000. பட்டப்படிப்புடன் திறன் பயிற்சியையும் சேர்த்து தரும் நான் முதல்வன் திட்டத்தில் 55,101 மாணவர்களுக்கு திறன் பயிற்சி. பொருளாதார சுமை குறைக்கும் விடியல் பயண திட்டத்தில் 11.54 கோடி முறை பயணங்கள். மகளிரின் தற்சார்பான வாழ்விற்கு வழிகாட்டும் 43,303 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 2,425.06 கோடி வங்கிக் கடனுதவி. எளிய மக்களின் சொந்த வீட்டுக் கனவை நிறைவேற்றி வரும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 92.74 கோடி மதிப்பீட்டில் 1801 வீடுகள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் 28,909 பேர் பயன். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் 9,365 பேருக்கு மருத்துவ உதவிகள். 1,85,543 மீனவர்களுக்கு ரூபாய் 371.38 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள். ராமநாதபுரம், கீழக்கரை, ராமேஸ்வரம், பரமக்குடி நகராட்சிகளில் ரூபாய் 227.94 கோடி மதிப்பீட்டில் 231 பணிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சாதனை பட்டியலின் தொடர்ச்சியாக இன்று ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் சருகணி ஆற்றின் குறுக்கே புதிதாக அணைக்கட்டு, ரூபாய் 11 கோடி மதிப்பீட்டில் கமுதி அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் வகுப்பறைகள் மற்றும் பணிமனை, ரூபாய் 7.05 கோடி மதிப்பீட்டில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதய உள்ளீடுருவி சிகிச்சைக்கான கதிரியக்க ஆய்வகம் என ரூபாய் 134.45 கோடி மதிப்பீட்டிலான 150 திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் 56.65 கோடி மதிப்பீட்டில் 6.40 கிலோமீட்டர் நீளத்திற்கு கமுதியில் புதிய புறவழிச்சாலை, ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ராமநாதபுரத்தில் புதிய பேருந்து நிலையம், ரூபாய் 4.05 கோடி மதிப்பீட்டில் கோவிலாங்குளத்தில் பள்ளி மாணவர்களுக்கு சமூக நீதி விடுதி என ரூபாய் 176.59 கோடி மதிப்பீட்டிலான 108 முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைத்து 50,752 பயனாளிகளுக்கு ரூபாய் 426.83 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஆக மொத்தம் ரூபாய் 737.88 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களையும் வளர்ச்சிப் பணிகளையும் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு வழங்கியுள்ளார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும் எனும் வள்ளுவர் வாக்கிற்கிணங்க சோம்பல் சோர்வின்றி மாநிலத்தை முன்னேற்ற அயராது உழைக்கும் நம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உழைப்பு, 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 அதுக்கு பெயர்தான் ஸ்டாலின்.
நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும், இது பல்லாண்டு.